Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோ எதுவும் இல்லை. என்னோடய பழைய டாய்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதாவது சேல்ஸுக்கு அதை நீங்கள் வேணுன்றவங்க வாங்கி வச்சு மாடலாக அதை பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, அம்மா வீடியோவில் ஜூம் பண்ணி எங்களால் பார்த்து போட முடியல, மாடலுக்கு இருந்தால் அதை பார்த்து போடுவோம், நீங்கள் மாடலுக்கு எதனா கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க அந்த டாய்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். இது இந்த எல்இடி லைட் வைக்கிற ஸ்டாண்டு, இதுவும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மெழுகுவத்தி இருக்கும் இல்லைங்களா, இதுவும் வச்சுக்கலாம் நம்ம. இதையும் இப்படி வச்சுக்கலாம். நான் வீடியோ போடும்போது இந்த மாதிரி மெழுகுவத்தியை ஏற்றி தான் உங்களுக்கு இந்த கேண்டில் ஏற்றி தான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கேன். நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இதுவும் சேல்ஸ் தான். நான் காமிக்கிறது எல்லாமே பழைய டாய்ஸ் தான். அதாவது பழசுனா ரொம்ப நாளைக்கு முன்னே இல்லை, அது கொஞ்சம் நாளைக்கு முன்னே போட்டது, கொஞ்சம் பழைய டாய்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க எது எது வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கிங்க. இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். இது ஒரு பூக்கூடை. இதுலேயே நான் இந்த ஃப்ளவர்லாம் வச்சு ஒயிட் கம் வச்சு ஒட்டிட்டேன். அதனால் இது கீழே விழாது, அப்படியே இதுலேயே இருக்கும். இந்த பிளாஸ்டிக் மணியில் போட்டது. இதை வாங்கிட்டு நீங்கள் இதை பார்த்துட்டு இப்போ வாங்குகிற ஷைனிங் மணியில் போட்டுக்கிட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, அம்மா இந்த தர்பூசணி எங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இதை மாடலுக்கு வாங்கி வச்சுட்டு இதை பார்த்து எண்ணி எண்ணி நீங்கள் இதை நோட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள் ஸ்ட்ராபெரி. அதுக்கடுத்து வாழைப்பழம்.
இது பிளாஸ்டிக் மணி தான். இதில் வந்து இந்த எல்லோ கலர் பெயிண்ட் வச்சு இந்த காட்டன்லாம் தெரியாமல் இருக்க எங்கள் பொண்ணு இதுவும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே போட்டது தான். அதில் அந்த பெயிண்ட்டை வச்சு அதை ஃபில் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது. அதுக்கடுத்து யானை. இதுவும் பிளாஸ்டிக் மணியில் போட்டது தான். ஆடும் ஊஞ்சல். பேபி எவ்வளோ அழகாக ஆடுறாங்க பாருங்கள். இது பாருங்கள், நடைவண்டி வாக்கர். இது பேபி ஸ்ட்ராலர். குத்து விளக்கு. இது வந்து இந்த பால் மணின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒயிட்டாக இருக்கும் அந்த மணி இது. வாத்து. இது பன்னீர் சொம்பு. ஃப்ளவர் பாட்டும் இதே போல் பெரிய மணியில் போட்டிங்கன்னா ஃப்ளவர் பாட்டும் வச்சுக்கலாம். இந்த இருக்குது பாருங்கள். இதே தான், இந்த சேம் மாடல் தான். இது வந்து 1ஆம் நம்பர் மணி. இது வந்து 10 mm. இது 10ஆம் நம்பர். இதுவும் செல்ஸ் தான். நாய்க்குட்டி.
நான் காமிக்கிறது எல்லாமே சேல்ஸ் தான். உங்களுக்கு வேணுன்றவங்க எது வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கிங்க. ஈஸி சேர் வேணியா சேல்ஸ் தான். இது வந்து கிறிஸ்டல் மணி தெரியுதான்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி தான் துளசி மாடம் போட்டேன். அப்புறம் தான் இப்போது உள்ள லைட் வச்சு கீழே ஹோல்ஸ் வச்சு அந்த லைட் பட்டன் ஆன் பண்ணுற மாதிரி ஆஃப் பண்ணுற மாதிரிலாம் வச்சுருக்கேன். துளசி செடி போட்டு அந்த நுனிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விதை இருக்கிற மாதிரி சீடு பீட்ஸும் வச்சுருக்கேன். இப்போ போட்ட துளசி மாடத்துலலாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் ஃபஸ்ட் டைம் போட்டது. இது ஒரு மாடல் பூக்குடை. கப்பன் சாசர். இது மிளகா. கிளி. இது குதிரை. ஃபஸ்ட் டைம் போடும்போது நீட்டாக 4 கால் வச்சுட்டேன். அப்படி போட்டு ட்ரை பண்ணேன். அப்புறம் அந்த காலுங்களை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு கால் இப்படி வச்சு ட்ரை பண்ணேன். அப்போ போட்டது எல்லாமே பிளாஸ்டிக் மணி தான். குடம். இந்த கேல் பொம்மையும் சேல்ஸ் தான். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பாசி வாங்கி தான் போட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த கோதுமை மணியில் போட்டது. இதுவும் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். சேல்ஸுக்கு போட்டு எல்லா டாய்ஸும் காமிச்சிட்டேன். யார் யாருக்கு எது எது வேணுமோ கேட்டு வாங்கிக்கிங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.